வணக்கம் உறவுகளே! இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதிவு என்பது இங்கிலாந்து நாட்டில் வீட்டுத் தோட்டத்தில் கேரட் முள்ளங்கி நடவு. இங்கிலாந்து நாட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் வரை கேரட் மற்றும் முள்ளங்கி அந்த விதைகள் இருக்குது பார்த்தது நேரடியாக தோட்டத்தினுடைய தரையில் விதைப்பாங்க. ஒரு சில பக்கம் விதைகளை பார்த்தீங்கன்னா தொட்டியில் உள்ளே பார்த்தீங்கன்னா தொட்டிக்குள்ளே வளர்த்து சின்ன சின்ன செடிகள் அந்த துளிர் விட்டதுக்கப்புறம் முளை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கவனமாக அந்த வேர் உடையாமல் எடுத்து பிடுங்கி வெளியில் பார்த்தீங்கன்னா வைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேறொரு முறை அப்படின்னா நேரடியாக பார்த்தீங்கன்னா தரையில் விதைக்கக்கூடிய முறை இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வேர் இருக்கக்கூடியது சேதமடையாமல் தடுக்கக்கூடிய ஒன்று. சரிங்களா? நடவு செய்யக்கூடிய மண் அப்படிங்கிறது அப்படியே ஒரு குட்டா குவிச்சு ஒரு சென்டிமீட்டர் ஆழத்தில் குழி பறித்து அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விதைகளை பூராமே வெதுவோ தூவி விட்டு அதுக்கப்புறம் உரம் கலந்த மண், அந்த இங்கிலாந்து நாட்டில் உரம் கலந்த மண் இருக்குன்னு வச்சுக்கோங்க தனியாக, அந்த உரம் கலந்த இயற்கை உரம் கலந்த மண்ணை ஒரு மெல்லிய அடுக்கு போல் மேலாப்பில் அப்படியே தூவி விட்டுட்டு மூடிடுவாங்க. சரிங்களா? இப்போ அதில் காமிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, சகோதரர் அந்த மேலாப்பில் ஒரு இது மாதிரி தூவிட்டு அப்படியே மூடிடுறாரு பார்த்தீங்களா, அப்படித்தான். சரிங்களா? வேகமாக அல்லாமல் சாரல் போல தண்ணீரை பாய்ச்சக்கூடியதாக இருக்கும். அதாவது எப்படின்னா நம்ம தண்ணி பார்த்து நம்ம வேகமாக ஊற்றாமல் மெதுவாக இந்த இந்த ஃப்ளவர் பாட்டுன்னு சொல்லுவாங்க தெரியும், அந்த மாதிரி மெதுவாக அப்படியே சாரல் மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன் தண்ணி, அந்த மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் சிறப்பான வகையில் விதைகள் வெளியே வந்து விடாமல் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதில் பொதுவாக விதையிலிருந்து அறுவடை செய்யக்கூடிய அளவுக்கு வளர்கிறதுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு வாரங்கள் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இது வர்றதுக்கு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அதாவது ரெண்டரை வாரத்துலேருந்து மூணு வாரம் வரைக்குமே ஆகும். அதாவது இந்த கால அளவு கேரட்டு முள்ளங்கி வளர்றதுக்கு உண்டான சூழல்கள். சரிங்களா? அது மேலே அப்படி மெதுவாக அந்த வளர்ந்து வருவதற்கான சூழல்கள் அதுதான். அதனுடைய காரணிகளை பொறுத்து மாறுபடும். வளர்த்தவை வீரியமாய் வளர்ந்து விளைச்சல் தரும் என்ற நம்பிக்கையில் நானும் காத்திருக்கிறேன். இயற்கையுடன் பசுமையுடன் விவசாயிகளைப் போல நானும் இயற்கை விவசாயியாய். இப்படிக்கு இங்கிலாந்திலிருந்து சங்கர் அவர்களின் பதிவுடன் நான் உங்கள் சேர நாட்டு சூலூர் மைந்தன் என்னும் பாசை மகேந்திரன். இந்த காணொளி வீடியோ பிடிச்சிருந்தா ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய மக்களுக்கு இது இப்போது விவசாயத்தை பற்றி தெரியப்படுத்துங்க. இயற்கை விவசாயத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் உறவுகளை. இயற்கை விவசாயத்தை பாதுகாப்போம், ஒன்றிணைவோம், விவசாயத்தையும் நீர்நிலைகளையும் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.